ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு வந்து சேல்ஸுக்கு இருக்குது. நாங்கள் வந்து வாங்கலான்ட்டு இருக்கிறோம். என்ன மதிப்பு வரும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா அது கரெக்டாக இருந்துச்சுன்னா அதை வாங்கலாம். கடைசியாக நான் வந்து சொல்கிறேன், இது எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கடைசியாக நான் சொல்கிறேன். இப்போ பார்த்துக்குங்க, முன்னாடி காட்டுப்பா, ரோட்டில் வரவங்களுக்கு காட்டிடுறதா. இது வந்து 6 சென்ட் சென்டையும் சொல்லிடுவாங்க. இப்போ உள்ள போகலாம். ஒரு கேட் ஓப்பன் பண்ணி போகலாமா? வாங்க. இதில் குடியிருக்கிறாங்க, காலி வீடுலாம் இல்லை. இதனோட மதிப்பு எவ்வளோ வரும் நீங்கள் சொல்லுங்கள். 6 சென்ட் மெயின் ரோட்லேருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்து வர தூரத்தில் இருக்குது. வாங்க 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 வாங்க. இங்கே வெளியில் வந்து போர்ட்டிகோ இந்த சைடு வந்து இங்கே வருங்க, தகர சீட் கலர் சீட் போட்டுருக்காங்க. இவ்வளோ தூரம் வீடு வந்து மொத்தமாக 3 சென்டில் கட்டியிருக்கிறாங்க. இந்த ஷீட் போட்டிருக்கிறது இந்த வாசலெல்லாம் சேர்ந்து 3 சென்டாமா. காம்பவுண்ட் வருங்க, சுற்றி இருக்குது, சுற்றி இருக்குது காம்பவுண்ட். இந்த சைடு ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அப்புறம் கார்மெண்ட்ஸ் கம்பெனியா பஞ்சு பிள்ளை என்னமோ இருக்குது. பாருங்க எவ்வளோ தூரம் காரவாசம் சும்மா அடிக்க நிறைய இருக்குது. இங்கே கீழே வந்து இந்த பெட்ரோல் பங்க்லலாம் போட்டிருப்பாங்க அந்த கல். அப்புறமா துவைக்கிற கல் இங்கேயே இருக்குது. அப்புறம் வந்து போர்ட்டிகோ, இங்கே வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அப்புறம் இங்கேயே ஸ்டெப்பு, அட்டாச் பாத்ரூம், இந்த பக்கத்தில் ஸ்டெப் இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க, போர்ட்டிகோ வந்து இந்த அளவுக்கு இருக்குது. அது ஃபுல்லாகவே உங்களுக்கு சீட்டு தான், வெயிலே படாது. சுத்தமாக சீட்டு இறக்கிக்கிறாங்க பாருங்க. யாரோ குடியிருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் நினைக்காதீங்க, குடிதான் இருக்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த வீட்டோட மதிப்பு எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள். மெயின் ரோட்ல இருந்து 5 நிமிஷம் நடந்து போகிற தூரத்தில் இருக்குது, சரிங்களா? 6 சென்ட் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இருங்க இருங்க இருங்க, உட்டன் டோர் பார்த்துக்கோங்க, டோர் எப்படி இருக்குது. ஓகே, welcome. Hall பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது, ரொம்ப பெரிய ஹால். இங்கே வந்து கிச்சன், இந்த சைடு கிச்சனும் நல்லா பெருசாக இருக்குது பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது. ஷெல்ஃப் வந்து வச்சிருக்கிறாங்க, மேலே லேப்ட் இருக்குது. ஓகேவா? அப்புறம் இங்கே ஒரு பெட்ரூமு, இதுவுமே வந்து உட்டன் டோரா. அப்புறம் உள்ள அட்டாச் பாத்ரூம், நல்லா அகலமாகவே இருக்குது பெட்ரூம். பாத்ரூம் உள்ள அட்டாச். அப்புறம் இந்த சைடு ஒரு பெட்ரூம்.
இங்கேயுமே இதுவுமே ரொம்ப அகலமாக தான் இருக்குது. செல்ஃப் இருக்குது, மேலே வந்து பேட் இருக்குது, எல்லாமே இருக்குது. டபுள் பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, வெளியில் போர்ட்டிகோ. போர்ட்டிகோக்கு வெளியில் வந்து தகர ஷீட் இறக்கியிருக்கிறாங்க. ரொம்ப பெருசாக மொத்தமாக 6 சென்ட் கவர் பண்ணிக்கிறாங்க. மாடிப்படி கீழே வந்து ஒரு பாத்ரூம் இருக்குது, அட்டாச் பாத்ரூமா. அப்புறம் மேலே மாடிப்படி, வெளியில் கேட் போட்டிருக்கு. எவ்வளோ வரும், இதனோட ஒர்த் எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள். அவங்க வந்து 25 சொல்கிறாங்க, 25 சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ மெயின் ரோட்லேருந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் உள்ளே நடந்து வரணும். பக்கத்தில் வாய்க்கால் இருக்குது, ஆஃபீஸ், கரண்ட் ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது. என்ன மதிப்பு வரும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். 25னா அது நம்ம கேட்குறது 25, அவங்க சொல்கிறது 30 சொல்கிறாங்க. நம்ம ஒரு 25க்கு சொல்கிறோம். நீங்கள் என்ன மதிப்பு வரும், எவ்வளோ கொடுக்கலாம், இது ஒர்த்தா ஒர்த்தலையான்னு சொல்லுங்கள். புது வீடு தான், கட்டி ஒரு 3-3.5 வருஷம் தான் ஆச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல். ஓகேங்களா? வாங்குற ஐடியாவில் இருக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா அது கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வாங்கினா வாங்கலாம். இப்போ வந்து குடி இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு குடி இருக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். எவ்வளோ மதிப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். எல்லாமே ரூம் ஃபுல்லாமே பெட்ரூம்லேருந்து எல்லாமே நல்லா ஸ்பேஸ் இருக்குது, வெளியிலையும் ஸ்பேஸ் இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடை வீடுங்கிற வீடியோவை முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்கள் கருத்தை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது, அங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதை தவிர்த்து இங்கே வந்து துவைக்கிற கல் இருக்குது, பார்த்துக்கோங்க. இங்கேயும் பாத்திரம் கழுவுறது இருக்குது, சமையல் ரூம்குள்ளேயும் சிங்க் இருக்குது. இங்கெல்லாம் வந்து பூச்செடி வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. எவ்வளோ ஒர்த்து வரும்னு நீங்கள் சொல்லுங்கள். மெயினாக போர் போட்டிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். போர்வெல் இருக்குது, நிலத்தடி தொட்டி இருக்குது, ஆற்று பைப்பு, கவர்மெண்ட் ஆற்று பைப்பும் வந்து சண்டை போட்டு வாங்கி வச்சுருக்குறாங்க. நாங்கள் போர் போட்டாலும் எங்களுக்கு ஆற்று தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி அதுவும் அவைலபிளாக இருக்குது. எல்லா வசதியுமே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. வெளியில் வந்தீங்கன்னா கரும்பு காடு ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு வந்தோடனே welcome friends. மாடிப்படியை சின்னதாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அங்கே வந்து கார் வர்றதுக்கு வசதி இருக்காது அப்படின்ட்டு ஸ்பேஸ் இல்லைன்ட்டு இப்படி வச்சுருக்குறாங்க. வாங்க, இவங்க தான் ரூம்பவே நல்லா தாராளமாக கட்டிட்டாங்களா? கரெக்டாக தான் இருக்குது. ஏதாவது பொருள் எடுத்துகிட்டு போனால் இங்கே போயிட்டு வந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இவ்வளோ ஸ்பேஸ்.
இப்பதான் கார்ல.
அதாவது 3 சென்ட்ல கட்டினா 6 சென்ட்லையும் கவர் பண்ணிட்டு இன்னும் பெருசாக வரும். அப்புறமா நான் ஒன்று சொல்ல வந்து மாற்றி சொல்லிட்டேன், யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். கடைசியில் சொல்லான்ட்டு தான் மாற்றி சொன்னேன். இதனோட மதிப்பு வந்து 50 லட்சம், 50 லட்சம். நான் சொன்னது அப்படி கம்மியாக சொல்லிட்டு, அதாவது வீட்டோட மதிப்பு மட்டும் சொன்னேன். இடத்து மதிப்பு எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது 50. எவ்வளோ வரும்னு நீங்கள் சொல்லுங்கள். 6 சென்டு, 3 சென்டில் வீடு, 3 சென்ட் தகர ஷீட் இறக்கிக்கிறாங்க. எல்லாமே எல்லா வசதியும் இருக்குது. 50 சொல்கிறாங்க. ரோட்டு மேலேயே தான் இருக்குது. ஒர்த்தா ஒர்த்தலையா நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க. டேங்க் வச்சுருக்குறாங்க, எல்லா பக்கம் தண்ணி போகிற மாதிரி. ஓகே, பிறங்கிக்கலாமா? வாங்க. அந்த சைடு பாருங்க, லெமன் தோட்டம். ஃபுல்லாக இந்த சைடு கரும்பு தோட்டம், அந்த சைடு லெமன் தோட்டம், அந்த சைடு கரும்பு தோட்டம்.
நான் வீடு மாதிரி கட்டணும்.
அது அந்த வாய்க்காமேடு ஆறு தானே? வாய்க்கால் தானே? வேறையா?
பார்க்கு.
பார்க்கா?
ஆமா
ஓலப்பாளையம் பார்க்கு தெரியுது. ஓகே வாங்க.
ஆமா, ரெண்டு தேடி போவோம்.
பார்க் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, இது ஓலப்பாளையம் பார்க் அப்படியே தெரியுது. இங்கிருந்து எட்டி குதிச்சா பார்க்கோட அந்த வாய்க்கால தான் குதிக்கும். ஏன் இங்கே பாருங்க, ஃபுல்லாக கரும்பு காடு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடு பாருங்க, அங்கெல்லாம் வீடு இருக்குது, நிறைய வீடு இருக்குது.
அங்க ஒரு கரும்பு காடு, அங்க ஒரு கரும்பு காடு, இங்க ஒரு கரும்பு காடு.
சுற்றி இங்கே ஆடுன்னு நினச்சிக்காதீங்க, வீடும் இருக்குது, நிறைய வீடு இருக்குது. அங்கங்கே வீடு, அங்கங்கே காடு. பாருங்க, நிறைய வீடு இருக்குது. கரண்ட் ஆஃபீஸ் தான் பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து மில்லு. பார்த்துட்டிங்களா? எவ்வளோ ஒர்த்துன்னு சொல்லுங்கள். 50 லட்சம். இந்த தகர சீட்டு இறக்கி இருக்கிறாங்க. அது சூப்பரான வீடாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். தாராளமாக வாங்கலான்னு தான் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு அமௌண்ட்டு தான் இல்லை. ஏன்பா அமௌண்ட் நகி. எப்படி இருக்குது வீடு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் வாங்க முடியலனாலும் வீடு எப்படி இருக்குதுங்கனாலும் சொல்லுங்கள். சும்மா முயற்சி பண்ண வேண்டியது. அங்கங்கே சொல்கிற பக்கம்லாம் போய் கேட்போம். நம்மளும் ஒரு நாள் வாங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. நான் இப்படி தான் அங்கங்கே போய் வீடை பார்ப்பேன், வீடியோ எடுப்பேன், போடுவேன். ஆனால் வாங்க மாட்டேன். நீங்களாவது வாங்குங்க. நம்மளும் ஒரு நாள் வாங்குவோம். ஓகேங்களா? வாங்கிட்டு நான் சொல்கிறேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. இதனோட மதிப்பு என்னன்னு சொல்லிடுங்க. வீடு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.